Fried chicken மாதிரியும் இல்லாமல் பார்பிக்யூ ஸ்டைலும் இல்லாமல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க.
டிஃப்ரெண்டா இருக்குல்ல?
taiwanல வந்து crocodile barbecue கூட கிடைக்குது. உள்ள தண்ணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2 அலிகேட்டர் வந்து உயிரோட தான் வச்சுருந்தாங்க.
ஏய், இது என்ன நம்ம ஊர் சமோசா மாதிரி இருக்கு. ஏ ஆமா, சமோசா.
Hi friends, welcome back to Sadhas Vlog. taiwanல வந்து nightlife ரொம்பவே அதிகங்க. நம்ம வந்ததுலேருந்து எங்கேயுமே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் nightlife எல்லாம். ஸோ அதனால இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லி தான் கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து nightmarket தான் போகிறோம். இங்கே தான் வந்து மிக்ஸ்டாக ஷாப்பிங், ஃபுட்டு, கேமிங் எல்லாமே இருக்குது. 6 மணிக்கு மேலே என் அவதாரமே வேற இடங்கிற மாதிரி தான் இந்த சிட்டியோட லைஃப் ஸ்டைலும் இருக்குது. மார்னிங்லேருந்து ரொம்ப பிஸியாக இருக்கோ இல்லையோங்க, ஈவினிங் 6 o'clock மேலே வந்து சிட்டி வந்து ரொம்பவே பிஸியாக இருக்குது. அந்த பிஸியஸ்ட் சிட்டியில் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோங்க. நம்ம வந்து ஃபென்ஷியான் nightmarket தாங்க வந்திருக்கோம். இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மதியம் 1 o'clockலேருந்து நைட் 1 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் 6 போல தான் ரொம்ப பிஸியாக இருக்கும்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு நைட் 9 o'clock வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்குன்ட்டு. உள்ளே என்ட்ரு ஆகும் போதே வந்து ஃப்ரூட் கேண்டி தான் ஃபஸ்ட்டு வரவேற்றுச்சு. பார்த்தோன்னே டெம்ட் ஆச்சு. இருந்தாலும் உள்ளே போயிட்டு வந்து வாங்கலாம். கொரியா மாதிரியே வந்துட்டு taiwanலேயும் வந்து ஃப்ரூட் கேண்டி வந்து ரொம்பவே ஃபேமஸ். சரி, ஏதாச்சும் ஷாப்பிங் பண்ணலான்னு தான் இந்த ட்ரெஸ் ஷாப்குள்ளே வந்தோம். ஏதாச்சும் இருக்கா, எப்படி இருக்குது மெட்டீரியல்னால் வந்து taiwan வந்ததுலேருந்து இன்னும் நம்ம ட்ரெஸ் ஷாப்பிங் எல்லாம் போகலை. ஸோ ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தால் எல்லாமே மேட் இன் கொரியா தாங்க இருக்குது. ஸ்ட்ரீட்டோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் ஐட்டம்ஸ் தாங்க, ஃபுல்லாக கேமிங் ஷாப்பிங் தான் இருந்துச்சு. இங்கே மட்டும் நம்ம கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா டைம் ரொம்ப டிலே ஆயிரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு அப்புறம் மீதி டைம் இருந்துச்சுன்னா நம்ம இங்கெல்லாம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுட் ஷாப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நிறையா ஃபுட்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே அவங்க எடுத்துகிட்டு அதை வந்து வெயிட் போட்டு பே பண்ணிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க பாக்ஸில். பட் இதெல்லாம் என்னென்னு தான் எங்களுக்கும் கரெக்டாக தெரில. ஸோ அதனால் நாங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணியாச்சு. ஸ்ட்ரெயிட்டாகவும் ஸ்ட்ரீட்ஸ் வந்து ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் நிறையா இருந்துச்சு. சைட்லேயும் பேரலாம் நிறையா ஸ்ட்ரீட்ஸ் வந்து பிரிஞ்சு அதுவுமே ஃபுல்லாகவே ஃபுட் ஸ்ட்ரீட்ஸாக தான் இருந்துச்சு. சில ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் வந்து ஓவர் க்ரௌடடாகவே இருந்துச்சு. இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டும் பார்த்திங்கன்னா ஓவர் க்ரௌடடாக தான் இருந்துச்சு. சரி, ஒருவேளை ஃபுட் டேஸ்ட்டாக இருக்கனால தான் சில ஸ்ட்ரீட்ஸில் மட்டும் க்ரௌட் அதிகமாக இருக்கான்னு சொல்லிட்டு இந்த ஸ்ட்ரீட்குள்ளே நாங்களும் உள்ளே போகலான்ட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கோப்பாங்கன்னு சொல்லுவோம்ல கொரியனில், அதே தாங்க. பட் அங்கே வந்து ஃபிஷ் ஷேப்பில் மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. உள்ளேயுமே வந்து ரெட் பீன் ஸ்டஃபிங் தான் வச்சுருந்தாங்க. taiwanலேயும் வந்து இது ரொம்ப ஃபேமஸ் போல். நம்ம கொரியாவில் அடிக்கடி சாப்பிட்ருக்கோம். taiwanல ட்ரை பண்ணலான்னு பார்த்தா ஒரு பெரிய க்யூவே நின்றுட்டுருக்கு. இந்த க்யூவில் நின்று வாங்குறதெல்லாம் இன்றைக்கி பாசிபிலிட்டிஸ் இல்லை.
இந்த கடையில் தான் இது என்ன மீட்டுனே தெரியலையேன்னு சொல்லிட்டு தீவிரமாக நானும் என் ஹஸ்பண்டும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா அது வந்து மேலேயே இங்கிலீஷில் எழுதியிருந்தாங்க. நாங்கள் அதையே கவனிக்காமல் சைனீஸை மட்டுமே சீரியஸாக நோட் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். இந்த கடையில் வந்து சாப்பிட்லாமா வேண்டாமாங்கிற ஒரு டிஸ்கஷனில் தான் போயிட்டு இருந்துச்சு. சரி இன்னும் பார்த்துட்டு வந்து சாப்பிட்லான்னு சொல்லி மறுபடி உள்ளே போனோம். கடைசியில் பார்த்தா அந்த ஸ்ட்ரீட்டோட எண்டுக்கே வந்தாச்சு நம்ம. இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து சில கடைகள்லாம் ஃபுட்டு வந்து பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ டெம்ட் ஆக ஆரம்பிச்சிச்சிங்க. இந்த சாசேஜும் வந்து அதே மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. வாங்கலான்னு பார்த்தா க்யூ தான் பெருசாக நின்றுட்டு இருந்துச்சு. சாசேஜை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ப்ரெட்டுக்குள்ளே வந்துட்டு வேறு நிறைய ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் போட்டுட்டு சாசேஜே வச்சு ப்ரெட் ரோல் மாதிரி தராங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப டெம்ட் ஆச்சுங்க. வேணா க்யூ தான் பெரிய க்யூவாக நின்றுட்டு இருந்துச்சு. இந்த ஸ்ட்ரீட்டில் என்ன சாப்பிட்னாலுமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பொறுமை தேவைங்க. ஏன்னா எல்லா கடைக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய க்யூ நின்றுட்டுருக்குன்னே சொல்லலாம். இந்த கடையில் வந்து ப்ரெட்டோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக ஏதோ பேக் பண்ணி தராங்க. பட் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் மேக் பண்ணி தரனால ஒரு பெரிய க்யூவே நிற்கிது. கொஞ்சம் பொறுமையாக தான் மூவ் ஆகிட்டுருக்கு. எனக்கு வந்து ஆல்ரெடியே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் ஏதாச்சும் ஒரு கடையில் ஏதாச்சும் ஒன்று வாங்கித்தாங்கங்கிற ஸ்டேட்டுக்கு நான் வந்து மாறிட்டேன். அதனால ஏதாச்சும் ஒரு கடையில் கூட்டம் இல்லாத கடையாக பார்த்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சின்னதாக ஏதாச்சும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பசி வந்து கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து பெருசாக ஏதாச்சும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கடையை தேடிட்டுருக்கோம். நமக்கு தேவையான ஃபுட்டு வாங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பயங்கரமான டிஸ்ட்ராக்ஷன் சொல்லலாம். எல்லாமே வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதை பார்த்து தான் நம்ம வந்து மனசை சாப்பிட்ணுன்னே ஆசைப்படும். அது மாதிரி தாங்க ஐ கேச்சிங்காக எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த கடையில் கூட ஏதோ ஒன்று அழுத்தி அழுத்தி செஞ்சுட்ருக்காங்க பாருங்களேன். இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ பால்ஸ் தான். சுகர் சிரப்பா இல்லை வந்து ஆயிலான்னு தெரியல, அழுத்தும் போது வர்றது. பட் பார்க்க வந்து அழகாகவும் ஐ கேச்சிங்காகவும் இருக்குது எல்லாமே. பட் வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது தான் எல்லாத்துலேயும் ஒரு பெரிய க்யூ நின்றுட்டுருக்கு. அந்த க்யூவை பார்த்தே நம்ம வந்து வேறு கடைக்கு போகலான்னு தோண ஆரம்பிச்சிருது. சாட்டர்டே வந்தது எவ்வளோ பெரிய குத்தமாக போச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த க்யூவெல்லாம் பார்க்கும்போது. பொறுமையாக வந்து கடை ஏதாச்சும் ஃப்ரீயாக இருக்குமான்னு தேடி பார்த்ததில் வந்து இந்த டோனட் ஷாப் வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டோனட் வாங்கியாச்சு. நம்ம இனி அடுத்த கடையில் போயிட்டு பொறுமையாக க்யூவில் நின்று ஏதாச்சும் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் லைட்டாக ஏதாச்சும் வயிற்றுக்கு ஃபில் பண்ணியாச்சு. நம்ம வந்து வேறு ஸ்ட்ரீட்டில் தான் வந்து டோனட்டே வாங்கினது. இந்த ஸ்ட்ரீட்டுமே வந்து ரொம்ப பிஸியாக தாங்க இருந்துச்சு. பட் முன்னாடி போன ஸ்ட்ரீட் அளவு கூட்டம் இல்லை. பட் இருந்தாலுமே இங்கேயுமே வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் இந்த கடையை வந்து கவனிக்காமல் க்ராஸ் பண்ணி போயிட்டேன். எப்படி கவனிக்காம விட்டேன்னு தெரியல. கொரியன் ஃப்ரைட் சிக்கன் ஷாப் தான். taiwanலேயும் நிறைய இடங்கள்ல வந்து கொரியன் ஃப்ரைட் சிக்கன் ஷாப் வந்து பார்க்க முடியுது. நிறைய கடைகள் அங்கங்கே ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. சரி தைவானிஸ் ஃபுட் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் அந்த கடைக்கு தாங்க வந்தோம்.
நான் வந்து இதை சீரியஸாக taiwanல எதிர்பார்க்கல. வெஜிடேரியன் ஃபுட் வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட் டைமாக வந்து ஒன்லி வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லியிருக்கவும் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கொரியாவில் இருந்த வரைக்கும் நான்வெஜ் மட்டும்தான் கிடைக்கும். வெஜிடேரியன்னா பார்க்குறதே ரொம்ப ரொம்ப ரேர்னே சொல்லலாம். அப்படி என்ன வெஜிடேரியன் ஃபுட் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே வந்து கிங் ஆயிஸ்டர் மஷ்ரூம் இருக்கும்ல, அதை வந்துட்டு க்ரில் பண்ணிட்டு அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதில் வந்து சம் வெஜிடேரியன் டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு தராங்க. பக்கத்துலேயும் பார்த்தா வெஜிடேரியன் ஐட்டம் தான் ஃப்ரெஷ் கார்ன் வந்து இருந்துச்சு. எனக்கு ஃப்ரெஷ் கார்ன் பார்த்தோன்னே வந்து சரி சாப்பிட்லாம், ரொம்ப நாள் கேப் ஆயிடுச்சு எனக்கெல்லாம் கார்ன் தான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் கார்ன் வந்து ஒரிஜினல் சால்ட்டி தான் வாங்கியிருந்தேன். அது வந்து டேஸ்ட் வந்து நம்ம ஊர்லலாம் செஞ்சு கொடுப்பாங்களா அந்த டேஸ்ட் தாங்க வந்துச்சு. இப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்தா அந்த டோனட்டை வாங்காமையாச்சும் வந்திருக்கலாம், இங்கே வந்து வாங்கியிருக்கலாம். இதுலலாம் கூட்டமே இல்லை சுத்தமாக.
ஏ, என்ன இத்தனை பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க?
இந்த ஷாப் வந்து ஓவர் க்ரௌடடாக இருந்துச்சு. என்ன இருக்குன்னு போய் உள்ளே எட்டி பார்த்தா வந்து நம்ம பவுலில் வந்துட்டு என்ன வேணுமோ இதுலேருந்து எடுத்துக்கலாங்க. நான் அந்த ஃபஸ்ட்டு ஷாப்பில் சொன்னாங்களா அந்த மாதிரி தான். பட் இது வந்து என்ன ஐட்டம் தான் தெரில. இவங்க எடுத்து தரது எல்லாத்தையுமே எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு சூப் மாதிரி ஊற்றி கொடுத்துட்றாங்க. இது வந்து உங்களுக்கு என்ன ஃபுட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் வந்து.
170要到，现在一类170。下一组4位。
நான் மட்டும் நல்லா தெம்பாக சாப்பிட்டுட்டு நடந்துட்டுருக்கேன். பாவம் என் கூட ஒரு ஜீவன் வந்துச்சு. சாப்பிட்டா நான்வெஜ் தான் சாப்பிடுவேன், வெஜிடேரியன்னா கையிலேயே தொட மாட்டேன்ட்டு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரி வெஜிடேரியன்னா இதுக்கு மேலே வேண்டாம், நான்வெஜ் மட்டுமே சாப்பிடணும்னு சொல்லி பார்த்துட்டு இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா லேம் சாப்ஸ்ன்னு இருந்துச்சு. சரி இது ட்ரை பண்ணலாம் தான் வாங்கினோம். லேம் சாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வைஸ் தான் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து ஒரு 200 கிராம்ஸ் வாங்கலாம், சாப்பிட்டுட்டு பிடிச்சிருந்தா கூட இன்னும் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். 200 கிராம்ஸ் தான் ஃபஸ்ட்டு சொன்னது. 200 கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா 200 தைவானிஸ் டாலர் வந்துச்சு. லேம்ப் வந்து வெயிட் போட்டுட்டு நல்லா ஃபயர்லலாம் காமிச்சு அதுக்கப்புறமா மறுபடியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃபயர்னா காமிச்சு மேலே பெப்பர்னா தூவி கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டோன்னே என் ஹஸ்பண்ட் ஃபேஸை பார்க்கணுமே, அது வேகவே இல்லைங்க சுத்தமாக. அது அப்படியே கொடுத்துட்டாங்க. எப்பயுமே ஒரு 80 to 90% தான் வெந்திருக்கும், 20% வேகாத மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% தான் வெந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்து இன்னும் கொஞ்சம் வேக வச்சு தாங்கன்னு வேக வச்சு கொடுத்தாங்க.
இப்போ எப்படி இருக்கு? எந்திரிச்சா?
பரவாயில்ல.
வெந்திருக்க வேகல.
அது மேல இருக்கலாம் வந்திருக்கு.
மேலே இருக்கிறது தான் வெந்திருந்துச்சு, உள்ளே இருக்கிறதெல்லாம் சுத்தமாக வேகலை. அது ஒரு மாதிரி இருந்துச்சு. நாங்கள் இருக்க ஏரியா taiwanல வந்து சீக்கிட்டே இருக்கனால வந்துட்டு நிறையா சீ ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து இங்கே இருந்துச்சு. இந்த மார்க்கெட்டில் எல்லா சீ ஃபுட்டுமே வந்துட்டு பார்பிக்யூ ஸ்டைலில் தான் வேக வச்சு தராங்க. நாங்கள் மட்டன் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்துட்டு சீ ஃபுட் பார்பிக்யூ வந்து ட்ரை பண்ணணும்னு தோணலை. அடுத்த டைம் ட்ரை. நாங்களுமே இந்த நைட் மார்க்கெட் ஃபஸ்ட் டைமாக வரனால நிறையா விஷயங்கள் புதுசாக பார்த்து தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அலிகேட்டர் பார்பிக்யூ வந்து பார்த்தேங்க. taiwanல வந்து குரொக்கடைல் பார்பிக்யூ கூட கிடைக்குது. உள்ள தண்ணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2 அலிகேட்டர் வந்து உயிரோட தான் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து அந்த அலிகேட்டரை பார்த்தோன்னே பயம் தாங்க வந்துச்சு. சாப்பிட்ணுன்னா தோணலை. நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஏய், இது என்ன நம்ம ஊர் சமோசா மாதிரி இருக்கு. ஏ ஆமா, சமோசா.
ஏதாச்சும் நல்லதாக இருக்குமா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி தான் தேடிக்கிட்டே வந்தோம். கடைசியில் பார்த்தா நம்ம ஊர் சமோசாவே கண்ணில் பட்டுருச்சுங்க. எனக்கு பார்த்தோன்னே ஒரே சந்தோஷமாக போச்சு. சமோசாலேயே பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி வச்சுருந்தாங்க. சீஸு, பொட்டேட்டோ, சிக்கன் சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொன்று வாங்கினாலும் $40-50 வந்துச்சு. 3 சேர்த்து வாங்கினா வந்து $100னாங்க. அதனால 3மே சேர்த்து வாங்கியாச்சு. எனக்கு வந்து எப்பயுமே ஃபேவரட் வந்து பொட்டேட்டோ சமோசா தாங்க. அதனால பொட்டேட்டோ தான் நான் ட்ரை பண்ணேன். சமோசா வந்து பார்க்க வந்து ரொம்ப பஃபியாக தெரிஞ்சிச்சு. ஒரு பைட் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் போன பலூனாட்ட சப்பி போயிடுச்சு. நைட் மார்க்கெட்டோட ஸ்டார்டிங்கில் தான் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு ஒவ்வொரு ஸ்ட்ரீட்ஸும். பட் உள்ளே வர வர ரொம்ப ஃப்ரீயாக தாங்க இருந்துச்சு. மார்க்கெட்டில் இருக்க ஒவ்வொரு ஃபுட் ஷாப்லேயுமே வந்துட்டு எல்லாமே வந்து இங்கிலீஷ்லலாம் மென்ஷன் பண்ணல. சில கடைகளில் வந்து இங்கிலீஷில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, சில கடைகளில் வந்து சைனீஸில் மட்டும்தான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த கடையில் பார்த்திங்கன்னா ஓவர் கூட்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நமக்கு பிடிச்சா க்யூவில் நின்று வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு நின்று பார்த்தோம். குக் பண்ணது வந்து எங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி தான் வாங்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி க்யூவில் நின்ட்டோம். சிக்கனை வந்து ஆல்ரெடியே மேக்னேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு திருப்பி எடுத்து பார்பிக்யூ பேனில் வச்சு அது மேலே சாஸ் எல்லாம் அப்ளை பண்ணி நல்லா வேக வச்சுட்டாங்க. அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஃப்ரைட் சிக்கன் மாதிரியும் இல்லாமல் பார்பிக்யூ ஸ்டைலும் இல்லாமல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க.
சிக்கன் தானே கன்ஃபார்மா? எப்படி இருக்கு?
ஒரு டிஃபரெண்டா இருக்கு.
ஏதோ டிஃப்ரெண்டா இருக்குல்ல, என்னன்னு தெரியல. சரி வாங்க போலாம்.
வச்சு விற்கிறாங்க.
நைட் மார்க்கெட்டில் வந்து நம்ம நிறைய ஸ்ட்ரீட்குள்ளே போகவே இல்லைன்னு சொல்லலாம். ஸ்ட்ரெயிட்டாக இருக்க அந்த ஸ்ட்ரீட்டில் மட்டும்தான் நடந்து வந்தோம். சைடில் நிறைய பிரான்ச்சஸ் மாதிரி ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிக்கன், பீஃப், போர்க்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட்ஸுமே இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட்டோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸ்ட்ரீட்டோட எண்டில் இருக்க லாஸ்ட் கடையிலுமே அவ்வளோ கூட்டம். என்னன்னு பார்த்தா வந்துட்டு ஸ்வீட் பால் பொட்டேட்டோ வந்து செல் பண்ணிருந்தாங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து வெஜிடேரியன் வந்து நான்வெஜ்க்கு ஈக்குவலாக இல்லைனாலும் வெஜிடேரியன் ஃபுட்ஸும் அவைலபிளாக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திரும்பவும் சந்திக்க sadhasvlog சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.